அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு சந்திராஷ்டமம். நாளை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தைந்து, நாளை மறுநாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இரண்டு தினம் இரண்டு தினங்களும் சந்திராஷ்டமம். எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது நாளை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, நாளை மறுநாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இரண்டு தினங்களும் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம கால காலத்தில் மேஷராசிக்காரர்கள் அனைவருமே மௌனம் காக்க வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது இறை வழிபாடு என்பது அன்றைய தினத்தில் அவசியம். ஏதாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று இறை வழிபாட்டை கடைபிடிப்பது நல்லது. மற்றபடி முக்கியமான விஷயங்கள், அதாவது முக்கியமாக முக்கியமான அதாவது ஏதாவது ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க, அதை நீங்கள் இரண்டு தினங்களுக்கு தள்ளி வைப்பது நல்லது. உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவோ அல்லது சுப காரியம் சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு முக்கியமான மு முடிவெடுக்கத்தான் இருந்தீங்கன்னாக்கா இரு தினங்களுக்கு அதை தள்ளி வைப்பது நல்லது. மற்றபடி நம்ம நார்மலாக பார்க்க வேண்டிய வேலைகள் அனைத்தும் நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம். இறை வழிபாடு அவசியம். நன்றி, வணக்கம்.